Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற Group two எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஜிகே கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய தமிழ் கொஸ்டின் வந்து நம்ம வீடியோவாக ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ பழைய கொஸ்டின்லேருந்து போடுற வீடியோலேருந்து கட்டாயம் உங்களுக்கு எக்ஸாமுக்கு கொஸ்டின்ஸ் வரும், ஓகேங்களா? ஸோ அதனால் பழைய கொஸ்டின் பார்த்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் உள்ள கொஸ்டின் பார்க்காதவங்க கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. இதில் நூற்றி ஒன்றுலேருந்து பார்ப்போம், ஓகேங்களா? நீதி புனராய்வு பற்றிய கீழ் காணப்படும் வாக்கியங்களில் எது எவை சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? நீதி புனராய்வு கோட்பாடு யூகே தோன்றியது மற்றும் உருவாக்கப்பட்டது, ஓகேங்களா? இது வந்து தவறு. இந்திய அரசியலமைப்பு நீதித்துறைக்கு நீதி புனராய்வு அதிகாரத்தை வழங்குகிறது, இது கரெக்டு. நீதி புனராய்வு அதிகாரத்தை அரசியலமைப்பு திருத்தம் மூலம் குறைக்க முடியாது, இதுவும் கரெக்டு. ஸோ ரெண்டும் மூணும் சரி, ஆப்ஷன் பி தான் கரெக்ட், ஓகேங்களா? அடுத்து நூற்றி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் கூற்றுகளில் இந்திய ஜனாதிபதி அதிகாரத்தில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? குடியரசுத் தலைவரின் முன் பரிந்துரையுடன் முன் பரிந்துரையுடன் மட்டுமே பண மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும், இது சரியான கூற்று தான். அடுத்து நாட்டின் நிதி நிலை தன்மை அல்லது கடன் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் போது குடியரசுத் தலைவர் நிதி அவசர நிலையை அறிவிக்க முடியும், இதுவும் சரியானதுதான். குடியரசுத் தலைவர் தனது அலுவலகத்தின் அதிகாரங்கள் மற்றும் கடமைகளை பயன்படுத்துவதற்கு எந்த ஒரு நீதிமன்றத்தின் முன் பொறுப்பாளி அல்ல, இதுவும் சரியானதுதான். அடுத்து யூனியன் பிரதேசங்களின் நிர்வாகத்திற்கு குடியரசுத் தலைவர் பொறுப்பானவர், சரியானது. யூனியன் பிரதேசத்தோட நிர்வாகத்துக்கும் அவர் தான் பொறுப்பு, ஓகேங்களா? அப்போ அனைத்து கூற்றுமே சரிதான். ஒன்று, ரெண்டு, மூணு மற்றும் நாலு அனைத்தும் சரி, ஓகேங்களா? அடுத்து அடிப்படை கடமைகள் குறித்த கீழ்காணும் எந்த சொற்றொடர் சரியானவை அப்படின்னா, அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பின் விதி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று ஏவில் கொடுக்கப்பட்டுள்ளது, இது வந்து சரியான கூற்று தான். அடுத்து பதினோராவது அடிப்படை கடமையை எண்பத்தி ஆறாவது திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டால் பட்டியலில் சேர்க்கப்பட்டது, இதுவும் வந்து சரியான கூற்று தான், ஓகேங்களா? அந்த குழந்தைங்களுக்கு வந்து இலவச கட்டாய கல்வி அப்படின்னு இருக்கிறது. அடுத்து வந்து அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தல் ஒரு அடிப்படை கடமை அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறான கூற்று, அதுவும் ஒரு அடிப்படை கடமை தான். அப்போ ஒன்று மற்றும் இரண்டு இதுதான் சரியானது.
ஓகேங்களா? அடுத்து நூற்றி நாலு பாருங்கள். கிதப் இ நவ்ரஸ் என்பது டேஸ் என்பவரின் பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இப்ராஹிம் அடில் ஷா. இரண்டாம் இப்ராஹிம் அடில் ஷா. இந்த கொஸ்டின்லாம் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது, ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நூற்றி அஞ்சு பாருங்கள். புத்த கவிஞர் அஸ்வகோஷர் புத்த சரிதையை டேஸ் மொழியில் எழுதினார் அப்படின்னா சமஸ்கிருத மொழியில் எழுதினார். ஓகேங்களா? அடுத்து வந்து கலாச்சார வளர்ச்சி என்பது அறிவு, அழகியல் மற்றும் ஆன்மீக சாதனைகளால் வகைப்படுத்தப்படுகிறது என்ற மேற்கண்ட கூற்று யாருடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. S M Fairchild S M Fairchild என்பவருடையது தான். அடுத்து பாருங்கள் நூற்றி ஏழு பாருங்கள். பொருத்தம் இல்லாதவற்றை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுபா அப்படின்னா சிப்பாசலார், கரெக்டு. சர்க்கார் அப்படின்னா பௌஜ்தார், பர்கானா அப்படின்னா சிக்தார், கிராமம் அப்படின்னா பக்ஷின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறானது. ஓகேங்களா? அப்புறம் நாலு மட்டும்தான் பொருத்தம் இல்லாமல் இருக்குது. அடுத்து நூற்றி எட்டு பாருங்கள். ஒரு பொருத்துகை கொடுத்துருக்காங்க. சான்குதாரோ இது யார் வந்து அகழாய்வு பண்ணது அப்படிங்கிறது மாதிரி உள்ளது. ஓகேங்களா? சான்குதாரோ வந்து மஜிம்தார், குள்ளி அப்படின்னா ஆர்எல் ஸ்டீன், ராகிகர்கி அப்படின்னா அமரேந்திரநாத், தோலவீரா அப்படின்னா ஜேபி ஜோஷி. ஓகேங்களா? மூணு ஒன்று நாலு ரெண்டு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்து நூற்றி ஒம்பது பாருங்கள். கீழ்கண்டவற்றில் சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்தியாவின் பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தை பற்றிய பின்வரும் கூற்றுக்கள் எது சரி? பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி கேட்குறாங்க. இந்த திட்டத்தின் முக்கிய கவனம் விரைவான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சியை நோக்கியதாக இருந்தது. இது கரெக்டு தான். வளர்ச்சியின் பலன்கள் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடைய வேண்டும் என்பதை இந்த இந்த திட்டம் வலியுறுத்துகிறது. இதுவும் கரெக்டு தான். நாட்டின் கிழக்கு பகுதியில் அரிசி உற்பத்தி அதிகரித்தது. இதுவும் தவறு. அப்போ ஒன்றும் இரண்டு மட்டும்தான் சரி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து நூற்றி பத்து பாருங்கள். தீபகற்ப இந்தியாவின் மேற்கு நோக்கி பாயும் மிகப்பெரிய நதி எது? நர்மதா. இது அடிக்கடி கேட்பாங்க. ஆறுகள் பற்றின கொஸ்டினாவே இந்த கொஸ்டின் வரும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின். மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள், கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள்லாம் நல்லாவே படித்து வச்சுக்கோங்க. டென்த்து புவியியலில் முதல் பாடத்திலே இருக்குது, பார்த்து படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு வந்து நம்ம தனியாக போடலாம். ஓகேங்களா? கணக்கு வந்து நான் உங்களுக்கு தனி வீடியோ போடுறேன். அடுத்து பாருங்கள், மனித இரத்த வகைகளை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா லாண்டிஸ்னர். இது டென்த்து புக்லேயே இருக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க. ரத்த வகைகளை பற்றினா கண் கண்டிப்பாக நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுலேருந்து கொஸ்டின் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து அணுக்கருவின் கூட்டு மாதிரி அமைப்பில் அணுக்கரு எத்தகைய வடிவத்தை பெற்றிருக்கும் அப்படின்னா கோள வடிவமற்ற வடிவத்தை தான் பெற்றிருக்கும். ஓகேங்களா? அடுத்து கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. அறிவியல் சிக்கலான, கருத்தியலான மற்றும் பன்முகத்தன்மை கொண்டவையாகும். இந்த கூற்று வந்து சரியானது. காரணம் வந்து அறிவியல் அறிவு என்பது பருப்பொருள் கோட்பாடு மற்றும் தொகுப்பு முறையில் உள்ளடக்கியது. இது வந்து தவறு. ஓகேங்களா? ஆர் சரியானது, சாரி ஏ சரியானது, ஆனால் ஆர் தவறானது. ஓகேங்களா? அடுத்து பொறுத்து கொடுத்துருக்காங்க. அப்போஸ்பேரி, அப்போகேமி, பார்த்தினோகார்பி, பார்த்தினோஜெனிசிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா அப்போஸ்பேரி அப்படின்னா ஸ்போரோபைட்லேருந்து நேரடியாக கேமிட்டை உருவாக்குவது உருவாகுது இது. ஓகேங்களா? அடுத்து வந்து அப்போகேமி. அப்போகேமி அப்படின்னா கேமிட்டோபைட்லேருந்து நேரடியாக ஸ்போரோஃபைட், இது கேமிட்டோபைட் உருவாகுது, ஸ்போரோஃபைட் உருவாகுது. வந்து பார்த்தினோகார்பி அப்படின்னா கருவுறாமல் பழம் உருவாகுது. அடுத்து பார்த்தினோ ஜெனிசிஸ் அப்படின்னா கருவுறாத முட்டை செல்லிலிருந்து கரு உருவாகுது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று மூணு ரெண்டு, சாரி நாலு ஒன்று ரெண்டு மூணு, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் எவை சரியாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னா கப்ரேகார் அப்படின்னா வானிலை இயற்பிய இயற்பியலாளர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. அடுத்து ஜானகி அம்மாள் அப்படின்னா உயிரி உயிரியலாளர், இது கரெக்டு. தெபாசிஸ் முகர்ஜி இவன் வந்து இவர் வந்து வேதியியலாளர், இதுவும் சரி. மேக்நாத் சாஹா கணிதவியலாளர், இது தப்பு. ஓகேங்களா? அப்போ இரண்டு மூன்று மட்டுமே சரியானது, ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்து நூற்றி பதினேழு பாருங்கள், உலக இளைஞர் தினம் கொண்டாடப்படுகிற நாள் எது அப்படின்னா ஜூலை பதினஞ்சு. உலக இளைஞர்கள் தினம், உலக உலக இளைஞர் தினம் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு. ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து நம்மளுடைய குடியரசு சாரி நம்மளுடைய சுதந்திர தினம். மே பதினஞ்சு வந்து குடும்ப தினம், அதுக்காக தான் இங்கே குடியரசுன்னு சொல்லிட்டேன். மே பதினஞ்சு வந்து குடும்ப தினம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்ச் பதினஞ்சு எனக்கு கரெக்டாக தெரில, நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து உலக ஆடவர் ஒற்றையர் இறகு பந்தாட்ட சாம்பியன்ஷிப் போட்டியில் வெள்ளி பதக்கம் வென்ற முதல் இந்திய ஆண் இறகு பந்தாட்ட விளையாட்டு வீரர் யார் அப்படின்னா கிடாம்பி ஸ்ரீகாந்த். ஓகேங்களா? அவங்க தான். அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதிநிலை அறிக்கையின் தோராய மதிப்பில் கீழ்கண்ட பற்றுச்சீட்டு தொகையை இறங்கு வரிசையில் எழுதுக அப்படின்னா ஃபஸ்ட்டு முத்திரை மற்றும் பதிப்பு கட்டணம் இது வரும். அடுத்து வந்து மாநில கலால் வரி வரும். அடுத்து வந்து மோட்டார் வாகன வரி வரும். ரெண்டு ஒன்று மூணு வரும். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து வந்து பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தமிழ்நாட்டில் பெயரளவில் ஜிஎஸ்டிபி வளர்ச்சி பதினாலு சதவீதமாக கணக்கிடப்படுகிறது. கரெக்டு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையின் தோராய மதிப்பு நிதி பற்றா நிதி பற்றாக்குறையின் ஜிஎஸ்டிபி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதமாக கணக்கிடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஜிஎஸ்டிபியின் சதவீதமாக நிலுவையில் உள்ள கடன் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு ஆறு சதவீதமாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அனைத்தும் சரிதான். ஒன்று ரெண்டு மூணு மூணுமே சரியானது தான். பெரும்பகுதி இந்த மாதிரி கூற்று காரணம் கொடுத்தாங்கன்னா அனைத்தும் சரி போடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கூற்றும் காரணமும் சரி, ஆர் என்பது ஏவை விளக்குகிறது அப்படின்னு உள்ள அதில் உள்ள பாசிட்டிவே போடுங்க. ஓகேங்களா? அவங்க மேக்ஸிமம் இந்த மாதிரி இதில் தப்பாக கொடுக்கறதில்ல. ஓகேங்களா? அடுத்து நூற்றி இருபத்தி ஒன்று பாருங்க. பின் வருவனவற்றுள் எது கூட்டு குடும்ப அமைப்பின் அம்சம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனி மனித அடையாளம். ஓகேங்களா? தனி மனித அடையாளம். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. வீட்டு வசதி வாரியம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அடுத்து நூற்றி இருபத்தி மூணு பாருங்கள். ஜனனி சீசா சுரக்ஷா காரியகரம் இலவச டிராஃப் பேக் சேவையில் பின்வரும் கூற்றுகள் எது எவை உண்மை அப்படின்னா ஜேஎஸ்எஸ்கே ஆனது டிஎன்ஹெச்எஸ்பியால் தமிழ்நாட்டில் ஒரு முன்னோடி திட்டமாக தொடங்கப்பட்டது. இது சரியானது தான். டிராஃப் பேக் வாகனம் ஒரு வயது குழந்தையையும் தாயையும் கொண்டு செல்ல வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ரெண்டுமே உண்மைதான். ஒன்றும் இரண்டும் உண்மை. அடுத்து மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற வேண்டி விருதுநகர் சங்கரலிங்கனார் உண்ணாவிரதமிருந்து உயிர் துறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர். ரொம்பவே முக்கியமானதுங்க இது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபரில். அடுத்து ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்னா எம் சி ராஜா. ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வந்து எம் சி ராஜா. அடுத்து கீழ்கண்டவற்றுள் ஒன்று மற்றும் நீதி கட்சியின் சாதனை அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எதுனா ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய சாதனை இல்லை. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா வகுப்புவாத அரசியல் ஆணையம் நிறைவேற்றியது கரெக்டு. அரசு பணியாளர் தேர்வாணையம் உருவாக்கப்பட்டது, பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது, இதெல்லாம் கரெக்டு. ஒத்துழையாமை இயக்கத்தில் அவங்க வந்து அதிகமாக இது பண்ணல. ஸோ அதுதான் அவங்களுடைய சாதனையில் இல்லாத ஒன்று.
அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள இதழ்களில் எது சுப்பிரமணிய பாரதியுடன் தொடர்புடையது அல்லன்னு கேட்டிருக்காங்க. முக்கியமான கொஸ்டின் அதுதான் பார்க்கணும். எது அல்லன்னு கேட்டிருக்காங்க. நியூ இந்தியா போடணும். ஏன்னா நியூ இந்தியா வந்து அன்னி பெசன்ட்டோட தொடர்புடையது. அடுத்து நூற்றி இருபத்தெட்டு பாருங்க. ஊழையும் உப்பக்கம் காண்பவர் யார் அப்படின்னா விடாமுயற்சி உடையவர். விடாமுயற்சி உடையவங்க தான் வந்து ஊழையும் உப்பக்கம் காண்பவர். அடுத்து நூற்றி இருபத்தி ஒன்பது பாருங்க. ஒரு தூதுவனின் குணங்களாக திருவள்ளுவர் எவற்றை கூறுகிறார் அப்படின்னா தூய்மை, துணைமை, துணிவு. தூய்மை, துணைமை, துணிவு இதெல்லாம் தான் வந்து ஒரு தூதுவனின் குணங்களாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தூதுவன் வந்திருக்கா, இங்கேயும் எல்லாமே தூளே வரும். தூய்மை, துணைமை, துணிவு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. தூக்கு தூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நெய்யால் நெறி நுதிப்பம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதப்பம் எனல் என்னும் குறளில் நுதப்பம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவித்தல். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின்ங்க. அப்படியே கேட்ட கொஸ்டின் பார்த்துங்க. அடுத்து நூற்றி முப்பத்தி ஒன்று பாருங்க. வேளாண் வேதம் என போற்றப்படும் நீதி நூல் எது அப்படின்னா நாலடியார். அடுத்து நூற்றி முப்பத்தி ரெண்டு, எந்த அகழ்வாராய்ச்சி பகுதியில் சர் மோர்டிமர் வீலர் அறிவியல் மற்றும் மண் அடுக்குமுறையை பயன்படுத்தினார் அப்படின்னா அரிக்கமேடு. அடுத்து நூற்றி முப்பத்தி மூணு பாருங்கள், பொறுத்து கொடுத்துருக்காங்க. கட்சி அதோடைய நிறுவனர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சுதந்திரா கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி ராஜகோபாலாச்சாரி. கதர் கட்சி அப்படின்னா சோகன் சிங் பக்னா. சுயராஜ்ய கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோதிலால் நேரு. பார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ். ஓகேங்களா? ஸோ மூணு ஒன்று ரெண்டு நாலு ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அடுத்து நூற்றி முப்பத்தி நாலு பாருங்கள். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மர்மமான முறையில் இறப்பெய்ததை தொடர்ந்து ஒரு நபர் குழு தலைமையின் கீழ் விசாரணை நடத்துவதென இந்திய அரசாங்கம் முடிவெடுத்த சமயத்தில் அன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டேஷின் பெயரை பரிந்துரைத்தார் அப்படின்னா ஜிடி கோஸ்லா. ஜிடி கோஸ்லா பெயரை தான் வந்து பரிந்துரைத்தார். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் முகமதியரின் இலக்கியம் மற்றும் அறிவியல் அமைப்பை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா அப்துல் லத்தீஃப். அப்துல் லத்தீஃப் அவங்க தான் வந்து கொல்கத்தாவில் முகமதியரின் இலக்கியம் மற்றும் அறிவியல் அமைப்பை ஏற்படுத்தியவங்க.
அடுத்து பாருங்கள், நிலக்குத்தகை சீர்திருத்த சட்டத்தின் குறு குறிக்கோள் என்ன அப்படின்னா இடைத்தர தரகர்களை நீக்குவது. இடையில இருக்கக்கூடிய அந்த தரகர்களை நீக்கினாவே வந்து அது ஒரு சரியான எந்த பொருளுக்குமே ஒரு சரியான விலை கிடைக்கும் அப்படிங்கிறத உண்மை. அடுத்து நூற்றி முப்பத்தி ஏழு பாருங்கள், பின்வருவனவற்றில் இந்திய நிதி ஆணையத்தின் செயல்பாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வரிகளின் நிகர வருவாயின் பங்குகளின் ஒதுக்கீடு, இதுவும் அதனுடைய செயல்பாடு தான். மானியங்களின் நிர்வகிக்கும் கொள்கைகளை வகுத்தல், இதுவும் கரெக்டு தான். மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையான உள்ள நிதி உறவை பார்ப்பது, இதுவும் கரெக்டு தான். ஸோ ஒன்று ரெண்டு மூணு மூணுமே கரெக்டு தான். அடுத்து நூற்றி முப்பத்தெட்டு பாருங்கள், நூற்புழு ஒட்டுண்ணியின் பேரின பெயருடன் பொதுவான பெயரை சரியாக பொருத்தணும் அப்படின்னா ஃபஸ்ட் வந்து அன்சைக்ளோஸ்டோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொக்கிப்புழு, என்ட்ரோ என்ட்ரோஸ்பியஸ் அப்படின்னா முள்புழு, உச்ரேரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைலேரியல் புழு, ட்ரைக்ளோரிஸ் அப்படின்னா சாட்டை புழு. ஓகேங்களா? ரெண்டு மூணு நாலு ஒன்று, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து நூற்றி முப்பத்தி ஒம்போதுலாம் சைக்காலஜியில் வந்திருக்கு. நான் உங்கள் கணக்கு வந்து தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன், நம்ம தனி வீடியோவை பார்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம கணக்கில் போட்டிருந்தோம்னா ரொம்பவே வீடியோ லேட் ஆகும், ப்ளஸ் வந்து நம்மளுக்கும் நிறைய டைம் ஆகும். ஓகேங்களா? அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று பாருங்கள், கீழ்கண்டவற்றில் பொறுத்து சொல்லியிருக்காங்க. சட்டம் கொடுத்து விசாரணை ஆணைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, மத்திய குடிமை பணிகள் விதிகள் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, பொது பணியாளர்கள் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, அகில இந்திய பணிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. ஓகேங்களா? நாலு மூணு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து ஐம்பத்தி ரெண்டு பாருங்கள், கண்டோன்மெண்ட் வாரியத்தை பற்றிய கீழ்கண்டவற்றில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இராணுவம் வரையறுக்கப்பட்ட இவ்விடத்தில் நிரந்தரமாக நிறுவப்பட்டிருக்கும், இது ஒன்று சரி. பாதுகாக்க பாதுகாப்பு அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இது செயல்படுவதில்லை, இது தப்பு, அது கீழே தான் செயல்படும். இவை மூன்று வகைகளாக பிரிக்கப்படலாம், இதுவும் தப்பு தான். ஒன்று மட்டும்தான் சரியானது. ஒன்று மட்டும் சரியானது. அடுத்து நூற்றி ஐம்பத்தி மூணு பாருங்கள், எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிப்பதற்காக பிரிவு நாற்பத்தி மூணு பியை இணைத்தது அப்படின்னா தொண்ணூற்றி ஏழாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஓகேங்களா? அடுத்து நூற்றி ஐம்பத்தி நாலு பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமையில் எது தவறானது அப்படின்னா சமத்துவ உரிமை, அரசியலமைப்பின் மூலம் தீர்வு காணும் உரிமை, சுரண்டலுக்கு உண்டான உரிமைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமைன்னு வரும். ஓகேங்களா?
அடுத்து கீழ் காணப்படுபவைகளில் எது ஒன்றிய பிரதேசமின் முந்தைய பெயர்களே கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்துவமான மத்திய பகுதிகள். ஓகேங்களா? அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஆறு பாருங்கள். இந்திய உச்சநீதிமன்றத்தை குறித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னா இந்திய உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பின் நிலைநிறுத்தும் அமைப்பு, சரிதான். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுபத்தி ரெண்டு வயது வரை பதவி இருப்பார். இது வந்து அறுபத்தைந்து வயது வரைக்கும் தான், இது வந்து தவறு. இந்திய நீதித்துறை ஒற்றைப்படைநிலை நீதிமன்ற அமைப்பை கொண்டது, இதுவும் சரி. இந்திய உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, தேதியாக வச்சுக்கோங்க, அன்றைக்கி தான் தொடங்கப்பட்டுச்சு, இதுவும் சரிதான். இது பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு நாலு இது அனைத்தும் சரி. அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஏழு பாருங்கள். செஞ்சி அப்படின்னா கிரிதுர்கா. ஆனைமலை, ஆனைமலை அப்படின்னா வனதுர்கா, கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. மேலூர் அப்படின்னா ஜலதுர்கா. பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்னா ஸ்தலதுர்கா, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு மூணு நாலு ஒன்று, சாரி மூணு ரெண்டு நாலு ஒன்று பார்த்துங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மாற்றி சொல்லிட்டேன். அடுத்து நூற்றி ஐம்பத்தெட்டு பாருங்கள். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாலில் நிறுவப்பட்ட டேஷ் நகரத்துக்கு சிக்கந்தர் லோடி அடித்தளமாக இருந்தார். ஆக்ரா, ஆக்ரா நகரத்துக்கு தான் அவர் வந்து அடித்தளமாக இருந்தார். அடுத்து வந்து செறிவு குறியீடு எவ்வாறு கணக்கிடப்படுகிறது அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் ஸ்கொயரில் உள்ள நபர்கள் அடிப்படையில் மொத்த மக்கள் தொகை மற்றும் மொத்த சாகுபடியின் பரப்பு அப்படி குறிப்பிட்றாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மாவட்டத்தின் உண்மையான மக்கள் தொகையை அம்மாவட்டத்தின் சராசரி மக்கள் தொகையை கொண்டு வகுத்தல், இதுதான் வந்து சரியான கூற்று. அப்போ ரெண்டு மட்டும்தான் சரியானது. அடுத்து நூற்றி அறுபது பாருங்கள். அயனி மண்டல பசுமை மாறா காடுகள், இது வந்து பார்த்திங்கன்னா அயனி மண்டல மலை காடுகள் பார்த்தாவே தெரிஞ்சிடும். அடுத்து வந்து அயனி மண்டல இலையுதிர் காடுகள் பார்த்திங்கன்னா பருவ காற்று காடுகள். வறண்ட பாலைவனங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா முட்புதர்கள். சதுப்பு நில காடுகள் வந்து ஓத காடுகள். ஆன்சர் பார்த்திங்கன்னா மூணு நாலு ஒன்று ரெண்டு, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து நூற்றி அறுபத்தி ஒன்று பாருங்கள். இந்தியாவின் இருப்பிடம் மற்றும் பரப்பளவு குறித்து பின்வரும் கூற்றுகள் எது சரியானது? கடகரேகையினால் இந்தியா ஓரளவிற்கு இரண்டு சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அடுத்து ரெண்டாவது கூற்று பாருங்க. பரப்பளவில் உலகின் இரண்டாவது பெரிய நாடு இந்தியா. இது வந்து தவறான கூற்றுங்க. பரப்பளவில் உலகின் ஏழாவது பெரிய நாடு. ஆசிய கண்டத்தில் தான் இரண்டாவது பெரிய நாடு. அட்ச மற்றும் தீர்க்க ரேகைகளுக்கு இடையே உள்ள இடைவெளி கிட்டத்தட்ட முப்பது டிகிரி ஆகும்.
இதுவும் வந்து சரிதான், ஒன்று மூணும் சரிதான். இந்திய தெற்கு ரேகை போபால் வழியாக கடந்து செல்லும், இது வந்து தப்பு, தவறு. ஓகேங்களா? ஒன்று மூணு சரி, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து நூற்றி அறுபத்தி ரெண்டு பாருங்கள். உயர் அடர்த்தி கொழுப்பு புரதங்கள் புற திசுக்களில் இருந்து கல்லீரலுக்கு கொலஸ்ட்ராலை கொண்டு வருகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சரியானது தான் கூற்று. காரணம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்மாவில் உள்ள லிப்டைடுகளின் மதிப்பீடு தமனி சுவர்களில் கொலஸ்ட்ரால் படிவதற்கு வழிவகுக்கிறது. இது பெருந்தமனி தடிப்புத்தோல் அலை அழற்சிக்கு வழிவகுக்கிறது. இதுவும் சரிதான், காரணமும் சரிதான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆனால் ஆர் என்பதற்கு ஏவிற்கான சரியான விளக்கம் இல்லை அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு ஜோடியிலும் வலிமை மிகு அமிலத்தை தேர்வு செய்ய தேர்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்ன? H three O plus N H four plus H two S H two O, இதுதான் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்து வந்து எஸ் வடிவ வளர்ச்சி வளைவை காட்டும் மக்கள் தொகை காணப்படுவது போல் சுற்றுச்சூழல் வளங்களுடன் உயிரியல் ஆற்றலின் தொடர்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாங்கும் திறன் அப்படிங்கிறது தான் வரும். அடுத்து வந்து கூற்று கொடுத்துருக்காங்க. சிமோர்க் ஃபீனிக்ஸ் இரண்டு செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தியது. இதுவும் தவறு. இது செயற்கைக்கோள்களை எடுத்துச் செல்லும் ஏவுகலம், இது கரெக்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ வந்து தப்பு, ஆனால் ஆர் வந்து சரியானது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து நூற்றி அறுபத்தி ஆறு பாருங்கள். மெய்நகர் ஜி டுவெண்ட்டி எண்ணியல் பொருளாதார மந்திரிகள் கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபதில் எந்த நாட்டால் அமைக்கப்பட்டது அப்படின்னா சவுதி அரேபியா. இதெல்லாம் அப்போக்கி இருந்தால் கரண்ட் அஃப கரண்ட் அஃபேர்ஸு பார்த்து வச்சுங்க. அடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய மின்சக்தி திட்டம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது அப்படின்னா ராஜஸ்தான். ரொம்ப முக்கியமானதுங்க இந்த கொஸ்டின், எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீதியரசர் டி முருகேசன் குழு டேஸ் காரியத்தை ஆராய அமைக்கப்பட்டது அப்படின்னா தொழிற்கல்வியில் அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கை விகிதம். தொழிற்கல்வியில் அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கை விகிதம் அதை பார்க்கறதுக்காக தான் அனுப்புனாங்க. அடுத்து வந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பத்தியை படித்து வினாய்க்கு விநாயகர் விடையளிக்கவும். உங்களது விடையானது கட்டாயமாக பத்தியின் அடிப்படையில் எடுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பாராகிராஃப் கொடுத்துட்டு அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பு என்பது இணைய வழியாக கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் தரவு தகவல்கள் அவ்வப்போது இயக்கப்படுகின்றன, எளிதாக்கப்படுகின்றன. மேலும் நாள்தோறும் அறிக்கை சமர்ப்பிக்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துட்டு கீழ்கண்டவற்றில் எது சிறப்பான கூற்றாக அமையும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
சிறப்பான தகவல் மூலமாக கொள்கை முடிவெடுக்க அரசிற்கு இது உதவும். அதான் வந்து சிறப்பான கூற்றாக இருக்கும். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து நூற்றி எழுபது பாருங்கள். கோவிட் பத்தொம்போது காரணமாக ஏற்பட்ட சூழ்நிலையில் மாநிலங்களின் நிகர கடன் உச்சவரம்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜிஎஸ்பியின் டேஸுக்கு மேல் மேம்படுத்தப்பட்டது. அஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல் மேம்படுத்தப்பட்டது. அப்போ கொரோனா காலங்களால் அதை கேட்பாங்க. அடுத்து வந்து மக்கள் நலனை மேம்படுத்துவதற்காக ஒரு சமூக ஒழுங்கை அரசு பாதுகாக்க வேண்டும் என்று எந்த அரசியலமைப்பு சட்டம் சட்டப்பிரிவு கூறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு முப்பத்தி எட்டு குறிப்பிடுகிறது. அடுத்து வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. சீர்திருத்தம் என்பது மதிப்பு அமைப்பில் ஏற்படும் பகுதி மாற்றங்கள் மற்றும் உறவின் தரத்தில் ஏற்படும் விளைவு ரீதியான மாற்றங்கள் அடைய அடையாளம் காணலாம். இது வந்து சரிங்க, இது ஒன்று மட்டும் தான் சரி. உருமாற்ற மாற்றங்கள் மொத்த அமைப்பில் தீவிர மாற்றங்களும் வகைப்படுத்தப்படுகின்றன. இது வந்து தவறான கூற்று. ஒன்று மட்டுமே சரியான கூற்று. அடுத்து நூற்றி எழுபத்தி மூணு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட நிதி ஆயோக்கின் சுகாதார குறியீட்டின்படி டேஷ் டேஷ் மற்றும் டேஷ் ஆகிய மாநிலங்கள் முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளன. எந்தெந்த மாநிலம் அப்படின்னா கேரளா, தமிழ்நாடு மற்றும் தெலுங்கானா. கேரளா ஃபஸ்ட்டு, தமிழ்நாடு ரெண்டு, தெலுங்கானா மூணாவது. ஓகேங்களா. அடுத்து நூற்றி எழுபத்தி நாலு பாருங்கள். அலாவுதீன் கில்ஜியின் பின்வரும் பிராந்திய வெற்றிகளை முறையான காலவரிசைப்படுத்தி எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து குஜராத், அடுத்து வந்து ரந்தம்பூர், அடுத்து வந்து சித்தூர், அடுத்து வந்து மால்வா. ஓகேங்களா. நாலு ஒன்று மூணு ரெண்டு, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து வந்து மெட்ராஸ் மாகாணத்தில் உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னா ருக்மதி லட்சுமிபதி. அப்படியே டென்த்து புக்கில் இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்து வந்து நூற்றி எழுபத்தி ஆறு, ஞாலம் கருதினும் கைகூடும் அப்படின்னா மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினால் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும் அப்படின்னா காலமும் இடமும். அடுத்து நூற்றி எழுபத்தி ஏழு பாருங்க. உலகில் நாகரிகங்கள் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல். அடுத்து பிற்கால சோழ காலத்தில் இறையிலி என்பது டேஸ் தொடர்புடையது அப்படின்னா வரி இல்லாத நிலம். வரி இல்லாத நிலத்தை தான் வந்து இறையிலி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நூற்றி எழுபத்தி ஒன்பது பாருங்கள். கூற்றுக்கள் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் மேற்கொள்ளப்பட்ட வங்க பிரிவினை ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு மிகச்சிறந்த உதாரணமாகும். இது வந்து சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நடைபெற்ற கொல்கத்தா மாநாட்டில் சுதேந்திரநாத் பானர்ஜி பிரிட்டிஷ் பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அழைப்பு விடுத்தார். இதுவும் கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட் ஏழில் கொல்கத்தா நகர அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் சுதேசிய இயக்கம் குறித்து முறையான அறிவிப்பு வழங்கப்பட்டது. மேற்கண்ட கூற்றுக்கள் எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். ஒன்று ரெண்டு மூணு அனைத்துமே சரிதான். அடுத்து நூற்றி எண்பது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு இரண்டாவது வட்டமேசை மாநாட்டை பற்றி கேட்டிருக்காங்க. வெலிங்டன் பிரபு இந்தியாவின் வைஸ்ராயாக இருந்தபோது நடைபெற்றது. இது வந்து கரெக்டு தான். இந்திய தேசிய காங்கிரசின் பிரதிநிதியாக காந்தி மாநாட்டில் கலந்து கொண்டார். இதுவும் கரெக்டு தான். ஸோ ஒன்றும் ரெண்டுமே கரெக்டு தான்.
அடுத்து நூற்றி எண்பத்தி ஒன்று பாருங்கள். வண்டல் மண் டேஸ் மூலம் வளமானதாக உள்ளது அப்படின்னா மக்கிய பாஸ்பரிக் அமிலம், சுண்ணாம்பு, கரிமப் பொருள். இதனால தான் வந்து வண்டல் மண் வந்து வளமானதாக இருக்குது. அடுத்து வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு பாருங்கள். வ உ சிதம்பரனார் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இது கரெக்டு. இந்திய கடற்கரை வாணிபத்தில் ஆங்கிலேயரின் முற்றுரிமையை அவர் எதிர்த்தார். இதுவும் கரெக்டு தான். இப்போ கூற்றும் காரணமும் சரி. ஆறு என்பது காரணம் என்பது கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆகும். அடுத்து நூற்றி எண்பத்தி மூணு பாருங்கள். அரசியல் சாசன பகுதி அஞ்சின் அஞ்சாம் அத்தியாயம் மக்களின் பொது பணத்தை கண்காணிக்க நாடாளுமன்றத்தின் ஒரு உயர் அதிகாரியை நியமனம் செய்கிறது. அவர் டேஸ் ஆவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தலைமை தணிக்கை கணக்காளர். அவர் தான் அந்த இதை பார்த்துக்கிறார். ஓகேங்களா? அடுத்து நூற்றி எண்பத்தி நாலு பாருங்கள். பதினாலு வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் யாரும் தொழிற்கூடம் அல்லது அபாயகரமான இடங்களில் வேலை பார்க்கக்கூடாது. இதை கூறும் சட்டப்பிரிவு என்ன அப்படின்னா ஆர்டிகல் இருபத்தி நான்கு. அடுத்து பாருங்க, பின்வரும் பூதலிங்கம் ஆய்வுக்குழு எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா ஊதியங்களுடைய தொடர்புடையது. அடுத்து நூற்றி எண்பத்தி ஆறு பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எவை நிதி ஆயோக்கின் பணி இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநிலங்களின் திட்டங்களை திணிக்கும் செயல்திறன் வந்து அவங்களோடது கிடையாது. நிதி ஒதுக்கீடு அவங்களோடது கிடையாது. ஒரு ஆலோசனை குழுவாக செயல்படும், அது மட்டும்தான். அப்போ ரெண்டும் மூணும் பார்த்தீங்கன்னா அதனுடைய பணி அல்ல. ஓகேங்களா? அடுத்து நூற்றி எண்பத்தி ஏழு பாருங்கள், அறிவியல் சிந்தனையின் கொள்கைகள் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அனுப அனுபவவாதம், அடுத்து வந்து பகுத்தறிவுவாதம், அடுத்து சந்தேகம். ஸோ கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க, வரிசையாக தான் வரும். அடுத்து பாருங்கள், நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து இரநூறு வரைக்குமே உங்களுக்கு மேக்ஸ் இருக்குது. மேக்ஸ் வந்து நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஏற்கனவே தமிழ் வீடியோ வந்து பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இதில் ஜிகே நம்ம எழுபத்தஞ்சு ஜிகே பார்த்தாச்சு. கட்டாயம் இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு Group two ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ரிப்பீட் ஆகும். போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நல்லா இந்த கொஸ்டினை வாட்ச் பார்த்துட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிக்கிறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி. வரக்கூடிய Group டூவில் அனைவரும் பாஸ் பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.